வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 120 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்துட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 130 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்துட்டு இருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து தொடர்ந்து ஏறுமுகமாக தான் நம்ம மார்க்கெட் இருந்துட்டு இருக்கு. வைடா நம்ம மார்க்கெட் பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ தான் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இப்படியே க்ளோஸ் பண்றாங்களாங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ 25,000 தாண்டி ஸ்ட்ராங்கான ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை நம்ம நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் அதர் சைடு எஃப்ஐஎஸ் திரும்ப வந்து விற்பனையாளராக மாறிட்டாங்க. நேற்று நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இடையில ஒரு 2 நாள் மட்டும் பெருசாக விற்கலை. இப்போ திரும்ப வந்து விற்பனையாளராக மாறியிருக்காங்க. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ அடுத்தது இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ITC பற்றியான ஒரு விஷயம்தான். ஸோ இப்போது இந்த பாலாஜி வேஃபர்ஸ்ன்னு ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனம் இப்போ நம்ம நாட்டில் மூணாவது பெரிய இந்த ஸ்நாக்ஸ் நிறுவனமாக இருக்குது. முதலாவது இடத்துல பெப்சி இருக்குது, ரெண்டாவது ஹல்திராம் இருக்குது, அதை தொடர்ந்து பாலாஜி வேஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. 5000 கோடி டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா FY24ல வந்து பண்ணியிருக்காங்க. FY22ல ஒரு 2600 கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு வருஷம் ஒரு 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெவன்யூவை ரெட்டிப்பாக்கியிருக்காங்க இந்த பாலாஜி வேஃபர்ஸ். அதுவும் நார்த்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. 71% கிட்ட பல ஸ்டேட்லேயும் வந்து மார்க்கெட் ஷேரை கையில் வச்சிருக்கிறதாவும் டேட்டா வந்து சொல்லுது. ஸோ இப்போ இந்த பாலாஜி வேஃபர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெப்சிகோ கூடல ஒரு நல்ல காம்படிஷன் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வகையில் இந்த நிறுவனத்தில் ஒரு 10% ஸ்டேக்கை வாங்குறதுக்கு முன்னணி நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இந்த பாலாஜி வேஃபரோட வேல்யூவேஷன் பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு 40,000 கோடி கிட்ட வந்து இருக்கு. ஒரு 4லேருந்து ஒரு 4.5 பில்லியன் டாலர் வரைக்கும், 4.5 பில்லியன் டாலர் வரைக்கும் இவங்களுடைய வேல்யூவேஷன் இருக்குங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இது யார் யார் வாங்குறதுக்கு போட்டி போடுறாங்கன்னா கீ பிளேயராக ITC வந்து இருக்காங்க, ரெண்டாவது பெப்சி இருக்காங்க, மூணாவது ஸோ டீம் செக் டிபிஜி போன்ற இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிர்ம்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த பாலாஜி வேஃபரில் ஸ்டேக்கை வாங்குறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்காங்க. ரீசெண்டாக ஹல்திராமில் யாரோ ஒருத்தவங்க வாங்கினாங்க, அவங்க பேர் மறந்துருச்சு. அதுவும் ஹல்திராம் பார்க்கும்போது பாலாஜி வேஃபரை விட டபுள் the வேல்யூவேஷனில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து கொஞ்சம் ஸ்டேக்கை வந்து விற்றாங்க. அதை தொடர்ந்து இப்போ பாலாஜி வேஃபர்ஸ்லையும் இந்த ஸ்டேக் சேல் வந்து நடக்குது. ஸோ யார் கையகப்படுத்துகிறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ITC கையகப்படுத்துகிறாங்களாங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். மேபி ITC இதை பண்ணுனாங்கன்னா ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட்டாக வந்து ஐடிசிக்கு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஆல்ரெடி ITC உட்பட பல எஃப்எம்சிஜி நிறுவனங்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இனிமேல் வந்து எங்களுடைய க்ரோத்தை அக்யூசிஷன் மூலியமாக தான் வந்து வளர்க்க போகிறோம் அப்படின்ட்டு தெளிவாக வந்து எல்லா எஃப்எம்சிஜி நிறுவனங்களும் சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி ITC வந்து பிங்கோ வச்சுருக்காங்க. ஸோ பிங்கோ 2007 வந்து லான்ச் பண்ணப்பட்டது. ஸோ அப்போ வந்து நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு ஸ்கூலில் வந்து சும்மா ஃப்ரீயாக வந்து இந்த பிங்கோ வந்து கொடுத்தாங்க. பலருக்கும் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ லான்ச் பண்ணப்பட்டது இப்போ வரைக்கும் நல்ல ஒரு சேல்ஸை தான் பிங்கோவும் வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போ திரும்ப இந்த பாலாஜி வேஃபரில் இருக்கக்கூடிய ஸ்டேக்கை அக்யூர் பண்ணுறது மூலியமா இந்த ஒரு ஸ்பேஸை இன்னும் வந்து ஃபியூச்சரில் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியுங்கிறது தான் என்னுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்குது, மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. பட் யார் கைக்கு போகுது அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ எஃப்எம்சிஜி நிறுவனங்கள் பற்றியான ஒரு அப்டேட்டு, அதுவும் குறிப்பாக ஜிஎஸ்டி கட் பற்றியான ஒரு அப்டேட் தான். ஆல்ரெடி நம்ம காட்ரேஜ் கன்சியூமர் கிட்டேருந்து வந்த ஒரு அப்டேட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஜிஎஸ்டியோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கஸ்டமருக்கு நாங்கள் பாஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே தான் இப்போது டாபரும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்மளும் இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கமாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ எந்தெந்த பொருளில் வந்து ரேட் கட், அதாவது இந்த ப்ரைஸ் வந்து குறையாது அப்படிங்கிறத பற்றி. ஸோ இந்த பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான packet item, food item, so இதெல்லாம் வந்து என்னதான் வந்து விலை ஏற்றினாலும், அதாவது டேக்ஸ் ஏறினாலும் சரி, விலை ஏறினாலும் சரி, என்ன ஏறினாலும் 5 ரூபானா 5 ரூபாய்க்கே தான் வந்து விற்றுட்டு இருப்பாங்க. அதோட குவான்டிட்டியை மட்டும் குறைப்பாங்க. இந்த இடத்துல மட்டும்தான் ஜிஎஸ்டி கட் பெரிய அளவுக்கு வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷனை ஏற்படுத்தாது, மாற குவான்டிட்டியில் ஒரு அளவை ஏற்படுத்தும். மற்ற இடத்துல பார்க்கும்போது ஸோ கண்டிப்பாக வந்து ஜிஎஸ்டி கட் பெரிய அளவுக்கு கன்சியூமருக்கு வந்து ஒரு பயனை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பல இடத்துல ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ அந்த இடத்துலலாம் குறைஞ்சு ஸோ விலை பார்த்தீங்கன்னா ரீரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக கம்பெனிஸ் வந்து இந்த ஜிஎஸ்டி கட்டை பாஸ் பண்ணுவாங்கங்கிற ஒரு தெளிவான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ தெரிஞ்சுட்டு தான் இருக்குது. அடுத்தது கெயில் கிட்டேருந்து ஒரு சில அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கெயில் இந்தியா கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவோட அந்த சபை, சட்டசபைன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒப்புதலை கொடுத்துருக்காங்க. லேண்ட் அலாட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க ஒரு 9 ஏக்கரோ 12 ஏக்கர் கிட்டேயும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ்டு பயோகேஸ் பிளான்ட்டை கெயில் இந்தியா வந்து அமைக்க போகிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இது கெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். கெயில் தனியாகவும் அமைக்க போகிறாங்க. அது போக ஸோ இன்னும் நம்ம நாட்டு அளவில் பார்க்கும்போது சில ஜாயின்ட் வெஞ்சரையும் வந்து ஏற்படுத்த போகிறதா, சில கம்பெனிஸோட இணைஞ்சு வந்து பணியாற்ற போகிறதாகவும் கெயில் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது கெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். கெயில் பார்க்கும்போது இந்த கேஸ் செக்மெண்ட்டில் நம்பர் 1 பிளேயராக இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்த கெயிலை பற்றியெல்லாம் பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நல்ல ஒரு ரேஞ்சில் வாங்கி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸையும் பார்த்தீங்கன்னா கெயில் கொடுத்துட்ருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் திரும்ப நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரணும் அப்படின்னா இந்த மாதிரியான பங்குகளில் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ அடுத்தது கெயில் கிட்டேருந்து இன்னொரு ஒரு அப்டேட். அது என்னன்னா, ஸோ கெயிலோட சப்சிடரியான இந்த கெயில் கேஸ் பார்க்கும்போது கெயில் கேஸ் லிமிடெட் வந்து லிஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இது எந்த அளவுக்கு ஒரு உறுதித்தன்மையான ஒரு செய்தி அப்படிங்கிறது தெரியல. பட் பிஸ்னஸ் லைன் உட்பட பல செய்தி தளங்களில் வந்து இந்த டேட்டா வந்து கிடச்சிருக்கு. பட் என்னைக்கு வந்து இவங்க IPO மூலியமாக கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு இன்னும் கிடைக்காம தான் வந்து இருக்குது. ஸோ அதை பற்றியான ப்ராசஸ் போயிட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இப்போது இந்த கெயில் கேஸ் லிமிடெட் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இந்தியாவில் 13 ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கெயில் கேஸ் போன வருஷம் FY24ல் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, FY24 24 or 25ல் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ ஒரு 10,000 கோடி வரைக்கும் ஒரு ஃபுல் வருஷத்தில் வந்து ரெவன்யூவாக வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அது போக ஸோ ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 320 கோடி கிட்ட வந்து ஒரு வருஷத்தில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து இந்த கேஸுக்கான தேவை வந்து அதிகரிச்சுட்டு வரதை நம்ம பார்த்துட்டு இருப்போம். இப்போது பல பெட்ரோல் பங்க்ஸில் பார்க்கும்போது சிஎன்ஜி தட்டுப்பாடு இருக்கிறதா செய்தியை நம்ம கூட கேட்டிருப்போம். பட் அதெல்லாம் இப்போ வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்லேயும் சிலிண்டர் சின்ன சின்ன சிலிண்டராக கொண்டு வந்து ஸோ ஒரு மேலே ஒரு டேங்காட்டம் வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல இந்த சிலிண்டரை அடுக்கி வச்சு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கேஸை வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃபியூல் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது. ஸோ இந்த பெட்ரோல் போடுற அந்த மிஷினுக்கு வந்து சப்ளை ஆகி அது மூலிமா வந்து நமக்கு சப்ளை பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் சிலிண்டரை கொண்டு வந்து மேலே அடுக்கிட்டு இருக்காங்க. நான் பல பெட்ரோல் பங்க்லேயும் வந்து பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கேன். ஸோ கேஸுக்கான தேவை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதிரி கம்பெனிஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி தான். ஸோ சிஎன்ஜி வெஹிக்கிள் நம்ம அதிகமாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதிகமாக சேல்ஸும் வந்து ஆயிட்டு இருக்கு நம்ம நாட்டில். ஸோ நம்ம இந்த கேஸ் செக்டர் பங்குகள் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். அது போக ஆயில் ETFையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து நமக்கு லாங் டேர்மில் ஒரு நல்ல பலனளிக்கும். ஸோ ஆயில் ETF இப்போதைக்கு வந்து படுத்து கடந்தாலும் ஒரு லாங் டேர்மில் டெஃபினட்டாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக பண்ணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. பட் இதுக்காக நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நான் சொல்ல வரல. ஸோ என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஃபோக்கஸ் பண்ண ETF எல்லாம் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தது. அந்த வகையில் இதுவும் கொடுக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு பெரிய அளவுக்கு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ வரைக்கும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அக்யூமுலேட்டர் நான் இந்த இடத்துல பண்ணிகிட்டே தான் வந்துட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஃபியூச்சரில் கிடைக்குதுன்ட்டு. அடுத்தது ஆயில் இந்தியா கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ ஆயில் இந்தியா பார்க்கும்போது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பவர் ஜெனரேட்டர் கூட ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ப்ராஜெக்டை ராஜஸ்தானில் வந்து எடுத்து வைக்க போகிறதா ஒரு டேட்டா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த ராஜஸ்தான் வித்யூத் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான், அரசு நிறுவனம். ஸோ ஜாயின் வெஞ்சர் 50-50 இருக்க மாதிரி ஒரு ஜாயின் வெஞ்சர் போடுறாங்க. இதில் இந்த ஆயில் இந்தியாவோட கிரீன் எனர்ஜி லிமிடெட்ங்கிற சப்சிடரி மூலிமா இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து மேற்கொள்ள போகிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இது ஆயில் இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக அமைஞ்சிருக்கு. அடுத்தது டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் என்னன்னா, இன்னைக்கு டேல ஒரு 3% ஏறி இருக்கு. டாடா கேபிட்டல் IPO வருது அப்படின்ட்டு ஒரு காரணத்தை சொல்லி இந்த பங்கை ஒரு 3% இன்னைக்கு டேல ஏற்றிருக்காங்க. பட் இதெல்லாம் ஒரு செய்தியாக சரி இருந்தாலும் இதெல்லாம் சொல்லி பங்கை பார்த்தீங்கன்னா மேலே தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. எப்படி டாடா கேபிட்டல் IPO வரும்போது இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த அர்பன் கம்பெனி IPO வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் அப்ளை பண்ணிட்டேன். அலாட்மெண்ட் நடக்குதாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். பட் நம்ம லக்குக்கு சரி வேண்டாம், கிடைக்கணும், அப்புறம் நம்ம பேசிக்கலாம் அதை பற்றி. ஸோ அடுத்தது பார்க்கும்போது இந்துஸ்தான் காப்பர் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. 2000 கோடி பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 5லேருந்து 6 வருஷத்தில் கேபெக்ஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ரொம்ப சின்ன அமௌண்ட்டு தான். பட் இந்த ஸ்டாக் ஆல்ரெடி ஒரு நல்ல ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. இப்போதைக்கு இந்த கமாடிட்டி ஸ்டாக்ஸ் எல்லாம், அதாவது மெட்டலு, இந்த ஸ்டீலு, காப்பரு, அலுமினியம் போன்ற உற்பத்தி பண்ணக்கூடிய பங்குகள் எல்லாமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்ருக்கு. ரொம்ப நாள் நீடிக்காதுங்கிறது என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த டைமில் இந்த இடத்துல நம்ம புல்லிஷாக மாறணும்னா அதுக்கு பெரிய ஒரு விலையை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள் என்னன்ட்டு. அடுத்தது சில்வர். ஸோ சில்வர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாளுக்கு நாள் ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. இப்போ சில்வர் கேஜி பார்க்கும்போது ஒரு 1.3 லேக்கை டச் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சில்வர் ETF, silver பீஸை பார்த்தீங்கன்னா நம்ம போன வருஷம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் பீஸ் வந்து ஒரு சைட்வேவை வந்து பண்ணிட்டு இருந்தது. அப்போ ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டது நம்ம இந்த சில்வர் பீஸை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் பீஸ் ஒரு 80% வரைக்கான ஒரு ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஒரு 67 ரூபா 68 ரூபா கிட்ட இருந்த சில்வர் இங்கே பார்க்கும்போது தெரியும் ஒரு கன்சாலிடேஷன் கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஒரு கன்சாலிடேஷன் ஏற்பட்டது. இந்த கன்சாலிடேஷன் அப்போ தான் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு இந்த சில்வர் ETFல ஏற்பட்டது. ஒன்று பார்க்கும்போது இந்த ஸ்விங் லோவில் வந்து ஏற்பட்டது. ரெண்டாவது இந்த இடத்துல பிரேக் அவுட் நடக்கும்போது ஏற்பட்டது. ஸோ அங்கேருந்து திரும்ப பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை மட்டும்தான் இந்த சில்வர் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருந்து வந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் இன்னும் எவ்வளோ தூரம் ஏறும்ட்டு. பட் இப்போது ஏறிட்டே இருக்குது. இப்போ போய் நம்ம பிடிக்கலாமான்னு கேட்டால் டெஃபினட்டாக பிடிக்க முடியாது. கோல்டு கூட நம்ம கோல்டு பீஸை ஸோ ஒருக்கா வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி நம்ம கன்சிடர் பண்ணது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து அங்கே ஜிஎஸ்டியை வந்து கட் பண்ணாங்க. அப்போ நமக்கு கோல்டு பீஸில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அந்த டைமில் ஃபோக்கஸ் பண்ணதோட சரி. பட் ரெண்டுமே நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. இதுக்கப்புறமும் திரும்ப போய் நம்ம இந்த இடத்துலையே வந்து உழுகணும் அப்படிங்கிற எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பல இடத்துல நல்ல நல்ல ரிட்டர்ன் வந்து கிடச்சிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு சைனா மார்க்கெட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஸோ பல பங்குகளும் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அதனால் இது ஆல்ரெடி ஏறிடுச்சு. இதை துரத்தி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ அடுத்து எங்கே ரூம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்த நோக்கி போகணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போது நம்ம நாட்டிலிருந்து லாஸ்ட் பேட்ச், மூணாவது பேட்ச் பிரம்மோஸ் மிசைல் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸுக்கு சென்ட் பண்ணிட்டு தான் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஒர்த்தர் அப்படின்னு பார்க்கும்போது அரௌண்ட் ஒரு $375 மில்லியன் கிட்ட வந்து இருக்குது. ஸோ இப்போது இந்த பிலிப்பைன்ஸை தொடர்ந்து இந்தோனேஷியா, வியட்நாம் போன்ற நாடுகளும் நம்ம பிரம்மோஸ் மிசைலை வாங்குறதுக்கான ஒரு ஆர்வத்தை காட்டியிருக்காங்க. ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அதை தாண்டி இன்னும் பல கண்ட்ரீஸும் பார்க்கும்போது இந்த மிசைலை வாங்குறதுக்கான ஒரு ஆர்வத்தை காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது நம்ம நாட்டோட டிஃபென்ஸ் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக வந்து பார்க்கப்படுது. 22ல் ஏற்பட்ட இந்த டீல் இப்போ தான் பார்த்தீங்கன்னா 25ல் முடிவடையுது. 3 வருஷம் ஆயிடுச்சு இந்த பிரம்மோஸ் மிசைலை நம்ம கம்ப்ளீட்டாக வந்து பிலிப்பைன்ஸுக்கு சென்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.